Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் குழம்பு ரெசிபி ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதுதான் இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கம்மியாக இருந்ததுனால பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சமாக புளி. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு எல்லோ கலராக சில பேர் வந்து பண்ணுவாங்க, அப்போ அதுக்கு வந்து மிளகாத்தூளை குறைச்சிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா அந்த கலர் கிடைக்குங்கிறதுக்காக தான். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துட்டு இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு வைக்க போகிறோமோ டைரெக்டாக அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கலக்கி ஊற்றிக்கோங்க. இந்த வெறும் குழம்பு ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், கெட்டியாக இருக்காது. அதனால கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால இன்னும் கூட நான் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் அதுக்காக கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா இதில் பெருசாக நம்ம எந்த காய்கறி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை இல்லையா, அதனால உங்களுக்கு சீக்கிரமாகவே கொதிச்சு அந்த பச்சை வாசனை போனால் போதும். ஸோ அதனால கொஞ்ச நேரம் நான் ஒரு மூடி போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்ச நேரம் இன்னுமே கொதிக்க விடுங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பச்சை வாசனை போணுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா காய்கறி எது நம்ம சேர்க்கலைனாலும் அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் நான் லைட்டாக சிம் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ பக்கத்தில் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணுவோம், அது வரைக்கும் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ தாளிப்புக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா அந்த வாசனை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா ஒரு 2ல இருந்து ஒரு 3 காஞ்ச மிளகா தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கம்மியா வேணும் அப்படின்னா ஒரு காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கோங்க.
நான் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை உருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைம்ல உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தா நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு ஒரு 2 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இன்னுமே கூடுதலா உங்களுக்கு அந்த வாசனை நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறனால நான் சேர்க்கலை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெறும் குழம்புல இப்போ வந்து நம்ம தாளிப்பை சேர்த்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நம்ம நாகர்கோவில் கன்னியாகுமரி ஸ்டைலில் இன்னைக்கு ஒரு வெறும் குழம்பு ரெசிபி ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.